السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய நாள் தராவீஹ் தொழுகையில நாம் எல்லாம் 13.75 ஜுஸ்வு கேட்டு நிறைவு செய்திருக்கிறோம். இதுபோன்று நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் குர்ஆனை கேட்டு ஓதி அதை வழங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்று நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உபரியான நோன்புகள். உபரியான நோன்பு என்றால் என்ன? கடமையான நோன்பை காட்டிலும் அதிகப்படியாக வைக்கப்படும் நோன்புகள். கடமையான நோன்பு என்று சொன்னால் நமக்கு ரமதான் மாதத்தில் 30 நாட்களும் நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பு தான் நமக்கு கட்டாய கடமையான நோன்பு. அதான் ஃபர்தான நோன்பு. ரமதான் மாதத்தை தவிர மற்ற 11 மாதங்களிலும் நாம் எத்தனை நோன்பு வச்சாலும் அது நமக்கு கடமையான நோன்பு அல்ல, அதிகப்படியான நோன்பு. இந்த அதிகப்படியான நோன்பு என்பது ஒன்று சுன்னத்தான நோன்பாகவும் இருக்கலாம், அதே மாதிரி நஃபிலான நோன்பாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் கடமையை காட்டிலும் அதிகப்படியாக வைக்கப்படும் நோன்பிற்கு தான் உபரியான நோன்புகள் என்று சொல்லப்படும். அந்த வகையில நமக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அல்லாஹினுடைய நெருக்கம் உங்களுக்கு வேண்டுமா? இந்த இரண்டிற்கும் நீங்க நோன்பு வைத்தால்தான் அது முடியும். உங்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றாலும், அல்லாஹினுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் நோன்பு வைத்தால்தான் உங்களுக்கு இந்த இரண்டும் கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது. ஏன்? காரணம் என்ன? நோன்பு தான் அல்லாஹினுடைய தன்மை. அல்லாஹ் எப்படி சாப்பிட மாட்டானோ குடிக்க மாட்டானோ அதுபோல நாமும் நோன்பில் சாப்பிடாமல் குடிக்காமல் அல்லாஹுடைய தன்மையை போல நாமும் இருந்து அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அல்லாஹினுடைய அடியான் என்கின்ற அந்த தன்மையை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதனால நம்ம அந்த நோன்புல எந்த துஆ கேட்டாலும் அந்த துஆ உடனடியாக கபூல் செய்யப்படும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் எப்போ துஆ கேட்டாலும் நீங்கள் நோன்பு வச்சு அல்லாஹ்ட்ட கேளுங்க. அந்த நோன்பு வச்சு கேட்கக்கூடிய துஆ என்ன தெரியுமா செய்யும்? நேரடியாக 7 வானங்களை கடந்து, சித்ரத்துல் முன்தஹா என்பதையும் கடந்து, எல்லா 70 திரைகளையும் கடந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்கின்ற சிம்மாசனத்தை உலுக்கி நடுநடுங்க செய்து கேட்கக்கூடிய ஒரு துஆ இருக்கிறது என்று சொன்னால் அது நோன்பு வைத்து கேட்கக்கூடிய துஆவிற்கு மட்டும்தான் அந்த மகத்துவம் உண்டு. அதனால தான் நம்முடைய பெரியவங்கெல்லாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம், நம்முடைய தாதா தாதிமார்கள் எல்லாம் நமக்கு இந்த ஒரு வழிமுறையை நமக்கு ஏற்படுத்தி தந்தாங்க. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது நமக்கு உண்டாகணும், நமக்கு சொந்த வீடு கிடைக்கணும், நம்முடைய வியாபாரத்தில் ரொம்ப பரக்கத்து உண்டாகணும், வீட்டில் பரக்கத்து உண்டாகணும் அப்படின்னா ஒரு நாள் நோன்பு வச்சு நோன்பு திறந்து அஜத்தை கூப்பிட்டு துவா செய்வாங்க. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு காண்பித்து தந்த நல்ல நடைமுறை. இன்றைக்கி ஏன் அது இல்லை? ஏன் அது இல்லைன்னா இன்றைக்கி எல்லாமே அறிவாளி ஆகிட்டாங்க. முன்னவங்கெல்லாம் விவரம் இல்லாமல் செஞ்சுட்டாங்க. நம்ம தான் இன்றைக்கி ரொம்ப விவரமாக அறிவாளித்தனமாக நம்ம தான் இருக்கிறோம். அவங்களாம் முட்டாள்தனமான ஆள் அப்படிலாம் பேசுகிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப பெரிய அறிவாளிகள்லாம் இன்றைக்கி வந்துட்டாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய அந்த நடைமுறையெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் தான் அல்லாஹ்வினுடைய குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்தில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்தார்கள். அவங்கெல்லாம் பொற்காலத்தில் வாழ்ந்து போயிட்டார்கள். நம்ம தான் இன்னைக்கு மிக கேடுகட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவங்கெல்லாம் பொற்காலத்தில் வாழ்ந்து கொண்டு போயிட்டு விட்டார்கள். அதனால அல்லாஹ்வுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், நீங்கள் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்ய வேண்டும் என்றால் ஃபர்லான நோன்பை காட்டிலும் அதிகப்படியாக வைக்கப்படக்கூடிய சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்பை கொண்டுதான் அதை அடைய முடியும் என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில் நமக்கு உபரியாக வைக்கப்படக்கூடிய நோன்புல ஃபர்ஸ்ட் அந்தஸ்து எது தெரியுமா? சொன்ன உடனே நீங்களாம் அப்படியா அப்படின்னு கேட்பீங்க. என்ன அப்படின்னு கேட்டால், ரமலான் மாசத்தினுடைய 30 நாள் நம்ம நோன்பு வச்சிடுறோம். அடுத்து ஷவ்வால் மாதம் வருது. ஷவ்வால் மாசத்தினுடைய 1வது நாள் பெருநாள், ரம்ஜான் பெருநாள். அதை விடுங்க.
ஷவ்வால் மாதத்தினுடைய இரண்டாவது பிறையிலிருந்து ஏழாவது பிறை வரைக்கும் வைக்கக்கூடிய 6 நோன்பு அப்படின்னு நம்ம வைப்போம் பார்த்தீங்களா? அந்த 6 நோன்பு தான் உபரியான நோன்பினுடைய முதல் அந்தஸ்தில் இருக்கிறது. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. எந்த ஒரு மனிதர் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு இருந்து 30 நாட்களும் நோன்பு இருந்து அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தினுடைய இரண்டாவது பிறையிலிருந்து ஏழாவது பிறை வரைக்கும் வரக்கூடிய அந்த 6 நோன்பையும் எந்த ஒரு மனிதர் தொடர்ச்சியாக வைக்கின்றாரோ அவர் காலம் முழுவதும் நோன்பு வைத்தவருடைய அந்தஸ்தில் அவர் ஆக்கப்படுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் முழுவதும் நோன்பு வைத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை அவருக்கு தரப்படுகிறது. இப்போ இங்கே நமக்கு ஒரு கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னா, ரமலான் மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஷவ்வால்ல ரெண்டாவது பிறையிலிருந்து ஏழாவது பிறை வரைக்கும் தொடர்ச்சியாக தான் வைக்கணுமா, அல்லது ஷவ்வால் மாதம் 30 நாளில் நான் ஒரு 2 நாள் முதல்ல வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு 2 நாள், அதுக்கப்புறம் ஒரு 2 நாள், இப்படி மாற்றி மாற்றி வைக்கிறேன் அப்படின்லாம் சில பேர் நம்மள்கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க மார்க்க வல்லுநர்கள் அப்படின்னா, அப்படி அல்ல. ஷாஃபியாக இருந்தாலும் ஹனஃபியாக இருந்தாலும் சரி, மாலிக்கியாக இருந்தாலும் சரி, இந்த 3 மதுஹபுகளுடைய அடிப்படையிலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் தொடர்ச்சியாக 6 நோன்பையும் வைத்தால்தான் அந்த நன்மை உங்களுக்கு தரப்படுகிறது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த நோன்பு இருந்து நமக்கு காண்பிச்சு தந்த செயலாக இருக்கிறது. இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்பப்போ அங்கங்க ஒரு ஆக மொத்தம் ஷவ்வால் மாதம் முடிகிறதுக்குள்ள ஒரு 6 நோன்பு வச்சுட்டா போதும் அப்படின்னு அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மட்டும்தான் அப்படி சொல்றாங்க. அது ஹம்பலி மதுஹபு அப்படின்னு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆக மொத்தம் ஷவ்வால் மாசத்துல இரண்டாவது பிறையிலிருந்து ஏழாவது பிறை வரைக்கும், கொஞ்சம் தூங்காம கேளுங்க, ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பேசுறோம். தொடர்ச்சியாக நோன்பு வைப்பது தான் நமக்கு காலம் முழுவதும் நோன்பு வைத்ததற்கான நன்மையை தரப்படுகிறது. இது முதல் அந்தஸ்து பெற்றது. ரெண்டாவது, அடுத்து வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். இந்த 10 நாட்கள் அல்லாஹ் தஆலா வலயாலின் அஷ்ர், துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று சத்தியமிட்டு அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபஜ்ரிலே அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அதனால இந்த 10 நாட்களுக்கென்று ஒரு மகத்துவம் உண்டு. அதனால இந்த 10 நாட்களை அடைந்தவர்கள் அந்த 10 நாட்களையும் நீங்க நோன்பு வைங்க. அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது பிறையான அரஃபாவினுடைய தினத்தில் நீங்கள் நோன்பு வையுங்கள், ஹாஜிமார்களை தவிர. ஹஜ்ஜு செய்வதற்காண்டி சென்றிருக்கிறாங்களே அவங்க வைக்க மாட்டாங்க அரஃபாவுடைய தினத்தில், அவங்க வைக்கவும் கூடாது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த அரஃபாவுடைய மைதானத்திலிருந்து துவா செய்வாங்க. ஹஜ்ஜு செய்த ஹாஜிகள் எல்லாத்துக்குமே அது தெரியும் உங்களுக்கு அந்த சட்டம் என்னன்றது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த ஹாஜிமார்களை தவிர மற்ற அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஊரில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைப்பது. ஆக மொத்தம் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் நாம் நோன்பு வைப்பது அது உபரியான நோன்புல இரண்டாவது அந்தஸ்தை பெற்றதாக இருக்கிறது என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது அந்தஸ்து நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். முஹர்ரம் மாதம் முழுவதுமே நோன்பு வைத்ததற்கான மிகப்பெரிய அல்லாஹுக்கு பிடித்தமான மாதம் முஹர்ரம் மாதம். அப்படிதானேங்க? ரமலான் மாதத்திற்கு அடுத்து அல்லாஹுக்கு பிடித்தமான மாதம் எதுங்க? ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம். அதனால முஹர்ரம் மாதத்தினுடைய 30 நாட்களும் நோன்பு வைத்தவர் வருடம் முழுவதும் நோன்பு வைத்ததற்கான நன்மையை அவர் கொடுக்கப்படுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க. அந்த முஹர்ரம் மாதத்துல குறிப்பிட்ட 2 தினங்கள், 1, 9, 10 ஆகிய 2 பிறையில் நோன்பு வைப்பது. அதான் நம்ம என்ன சொல்றோம், தாசுஆ ஆஷூரா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சரி, அந்த 9, 10 யாரும் நோன்பு வைக்கல அப்படின்னா 10, 11 ஆஷூரா தினத்திலையும் அதுக்கப்புறம் வரக்கூடிய 11வது பிறையிலையும் நோன்பு வைப்பது. இது மூன்றாவது அந்தஸ்தை பெற்றதாக இருக்கிறது. இந்த 2 நோன்புல நோன்பு வச்சு முக்கியமா மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தராங்க, குடும்ப தலைவர்கள் எல்லாம் நல்லா கவனிச்சுக்கணும். குடும்ப தலைவருக்கு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த 2 நோன்பையும் வச்சு குடும்பத்தார்களையும் வைக்க சொல்லி அவங்களையும் வைக்க சொல்லி அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க வீட்டிலேயே ஏற்பாடு பண்ணி வீட்டில் அன்னைக்கு அந்த 2 நாளைக்கு உண்டான செலவு எல்லாமே நீங்க தாராளமா பரக்கத்தாக நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னா அந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய எல்லா விதமான பொருளாதாரமும் உங்களுக்கு விசாலம் அடையும். அல்லாஹ் செழிப்பான வாழ்க்கையை தருவான், வாழ்நாள் முழுவதும் பரக்கத் பொருந்திய வாழ்க்கையை தருவான் அப்படின்னு சொல்றாங்க மார்க்க வல்லுநர்கள். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த ஆஷூராவுடைய முஹர்ரம் மாசத்தினுடைய முதல் 10 நாள் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட அந்த 2 நாள்ல நோன்பு இருந்து நம்மளாம் என்ன செய்வோம்னா, ஆரம்ப காலத்துல அது சொன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சிரிப்பு வரும். என்னன்னா அதிர்சம். அதிர்சம் பாத்தியா அப்படின்னா அது முஹர்ரம் மாசம் பாத்தியா.
அதேமாதிரி ரஜபு மாதம் வந்துச்சுன்னா அது பூரியாம் பாட்டியான்னு சொல்லுவோம். இதெல்லாம் இருக்குது. என்ன அதிர்சத்துக்கு ஒரு வழி போடுறீங்களா அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இதெல்லாம் என்னன்னா ஒரு சந்தோஷமாக செய்யக்கூடிய, ஒரு மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக இருந்தது. இன்னைக்கு தான் எல்லாமே கேள்வி கேட்டே நம்ம நாசமாக போயிடுறோமே, அதனால எல்லாருமே அதை விட்டுடுறாங்க. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பாருங்க, குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்திலேயே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டதுனால அழகான வழிமுறையை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை செய்ய வரக்கூடிய குடும்பத்தில் பாருங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வச் செழிப்பாக இருக்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம கண்கூடா நிதர்சனமாக பார்க்குறோம் அந்த குடும்பத்தை. என்றைக்குமே யாருடைய கையையும் போய் எதிர்பார்க்கக்கூடியவங்களா அவங்க இல்லை. அவங்க எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் கைவிடாம அவங்களுக்கு எல்லா விதமான பொருளாதாரத்தினுடைய விசாலத்தையும் அல்லாஹ் தால ஏற்படுத்தி தரான். அதான் மார்க்க வல்லுநர்கள் சொல்றாங்க, இந்த ஆஷூரா தினத்திலையும் அந்த 9வது பிறையிலையும் நோன்பு வச்சு குடும்பத்தினர்களுக்கு நீங்க செலவு செஞ்சீங்கன்னா அந்த செலவில் அல்லாஹு தஆலா பரக்கச் செய்கிறான். இது மூன்றாவது அந்தஸ்தை பெற்ற உபரியான நோன்பு. அதுக்கப்புறம் மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்றாங்க, முக்கியமா ஷஅபான் மாதத்துல அதிகமான நோன்பு, அதாவது ஷஅபான் மாதத்தினுடைய முந்திய 15, ஷஅபான் மாதத்தினுடைய முந்திய 15, அது என்னது? ஷஅபான் 1லிருந்து ஷஅபானுடைய 15 பராத் இரவு வரைக்கும் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா நம்முடைய அமல்களுடைய ஏடுகள்லாம் அந்த நாளில் தான் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி காட்டப்படுது. அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் திறந்து காட்டி படித்து காட்டுவாங்க எல்லாம். இன்னாருடைய மகர் இன்னார், இன்னாருடைய மகள் இன்னார், இந்த இந்த அமல்களை எல்லாம் செஞ்சாங்க, இப்படி இப்படி எல்லாம் நல்ல அமல்கள் செஞ்சாங்க அப்படின்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படும். அப்படி எடுத்து காட்டப்படும் போது நீங்கள் உலகத்தில் வாழ்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் நோன்பு வைத்த நிலைமையில் உங்களுடைய அமல்களுடைய ஏடு அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிற போது அந்த அமல்ல இருக்கக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா நீக்கி விடுவான். இந்த அமல்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான்? நீக்கிடுவான். அதனால தான் அதிகமான நோன்பு வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுன்னத்தான வழிமுறையை நமக்கு காண்பிச்சு கொடுத்திருக்கிறாங்க. இது நாலாவது அந்தஸ்தை பெற்ற உபரியான நோன்பு. அதுக்கப்புறம் மார்க்க வல்லுநர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட 12 மாதங்கள்ல மிக முக்கியமான 4 மாதங்கள் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். என்னென்ன மாதங்க? துல்கஅதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், ரஜப். திருப்பி சொல்லுங்க, துல்கஅதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், ரஜப். இது அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். இந்த மாதத்துல அரபியர்கள் யாரும் சண்டை போட மாட்டாங்க, எந்த போரும் அந்த இடத்துல நடக்காது. ஏன்னா இந்த 4 மாதமும் ரொம்ப பரக்கத் பொருந்தியது அப்படின்னு அவங்க விளங்கி வச்சிருந்தாங்க. அதனால எல்லாருமே வந்து அந்த 4 மாதத்தை கண்ணியப்படுத்துவாங்க. அதனால அந்த 4 மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த 4 மாதங்கள்ல நீங்க அதிகமாக நோன்பு வைத்தீங்கன்னா அந்த நோன்பு அல்லாஹ்விடத்தில் மிகவும் கவனிக்கப்படக்கூடிய நோன்பாக இருக்கிறது. இது ஐந்தாவது அந்தஸ்தை பெற்று உபரியான நோன்பு. ஆறாவது என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பது. இது வந்து ஆறாவது அந்தஸ்தை பெற்ற நோன்பு. இந்த திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறீங்களே, இந்த வழிமுறையை, இந்த பக்குவத்தை யார் உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக ஆக்கி கொண்டீர்களோ அவங்க எல்லாருமே நாளை மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு உரித்தானவர்கள். நபி அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு உரித்தான. ஷஃபாஅத்னா என்னன்னு தெரியுமா? ரெக்கமெண்டேஷன். நம்ம ஏதாவது ஒரு வேலையை தேடி போகிறோம், அரசு வேலையை தேடி போகிறோம், அரசாங்க வேலையை தேடி போகிறோம். யாராவது நமக்கு அங்கே உள்ளவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் என்ன செய்ய முடியும், முதலமைச்சரை பார்க்க முடியும், அந்த கவர்மெண்ட் வேலை நமக்கு கிடைக்கும், இதுவெல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல நமக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் கிடைக்கும். அந்த நபி அவர்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய அந்த விஷயம் தான் ஷஃபாஅத். அந்த ஷஃபாஅத்துக்கு உரித்தானவர்களாக ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைப்பவர்கள் அதற்குரிய தகுதி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது ஆறாவது. ஏழாவதாக மார்க்க வல்லுநர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு மாதத்தினுடைய 13, 14, 15 ஆகிய 3 பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயாமுல் பீமோ, வெண்ணிற நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல நீங்க நோன்பு வைக்கக்கூடிய வளமையை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். எப்போதுமே முகம் லட்சணமா இருக்கும் பார்க்கறதுக்கு, மற்றவங்க பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கும். நம்மளே பார்க்குறோம்ல, சில பேருடைய முகம் மட்டும் அப்படி லட்சணமா இருக்கும், பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். கருப்பாக தான் இருப்பாங்க, ஆனால் கலையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சில பேர் வந்து நல்ல வெள்ளத்தோலா இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு நமக்கு வந்து என்ன செஞ்சிடும், அப்படியே சளிப்படைஞ்சிரும். ஆனால் சில பேர் கருப்பாக இருப்பாங்க, கருப்பாக இருந்தாலே என்ன செய்யும், கலையா இருப்பாங்க, பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான பிரகாசம், முக பிரகாசம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படாது. பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படாது. ஒவ்வொரு மாதத்தினுடைய 13, 14, 15 ஆகிய நாட்கள்ல நஃபிலான் நோன்பு நம்ம வச்சோம்னு சொன்னா இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று மார்க்கோணர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது சொல்லி காட்டிட்டு நம்ம எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி தராங்க. கடைசியா எட்டாவது விஷயமா என்னன்னா, ஒரு நாள் நோன்பு வைப்பது, ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவது. ஒரு நாள் நோன்பு வைப்பது, ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவது. இது நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சுன்னத்து. இது எதற்காக வேண்டி நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த சுன்னத்தை எடுத்துக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க நபி தாவூத் அலைஹி ஸலாம் அவங்களுடைய வரலாறை நீங்க குர்ஆன்லயே எடுத்து பாருங்க. தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய கையில அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தை கொடுத்தான்னா, இரும்பை இப்படி பிடிப்பாங்க, பிடிச்ச உடனேயே அந்த இரும்பு அப்படியே உருகிரும். இரும்பு அப்படியே உருகிரும். இரும்பு நம்ம இரும்பை தூக்குறதுக்கே கஷ்டப்படுறோம்ல. நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் உடைய கையில் அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஒரு பரக்கத்தை கொடுத்திருந்தா, இரும்பை அவங்க எப்படி வளைக்கணும்னு நினைச்சாலும் அப்படி வளைப்பாங்களாம். இரும்புனால கவசத்தை மேல் உடல்ல போடக்கூடிய அந்த கவசத்தை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இஅமலு ஆல தாவூத சுக்ரா வ கலீலும் மின் இபாதிய ஷுக்கூர் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அந்த ஆயத்தினுடைய விரிவுரையில நீங்க எடுத்து பார்த்தா தெரியும், நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த அளவிற்கு அவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைத்தது. அதுபோல உங்களுடைய உள்ளத்தை நீங்க பக்குவத்தோடு ஆக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் நோன்பு இருந்து ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவது என்கின்ற நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய சுன்னத்தான வழிமுறையை நீங்க எடுத்து பின்பற்றினீங்கன்னா அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று மார்க்கோளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதுதான் உபரியான நோன்பினுடைய விளக்கமாக இருக்கிறது. எனவே எதை கேட்டும் அதன்படி வாழ்நாள் முழுவதிலும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.